அடுத்தவன் சட்டியில் என்ன வேகுது அப்படின்றத பார்க்குறத விட்டுட்டு நம்ம சட்டியில் என்ன கருகுது அப்படின்றத பார்க்கணுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது நம்ம எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்கும். பக்கத்தில் இருக்கவங்க என்ன செய்கிறாங்க, கூட இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க குடும்பத்தில் என்ன நடக்குது, என்ன சண்டைகள், என்ன பிரச்சனைகள், அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்போம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், நம்மளை சுற்றி நடக்கிறத போராட்டங்கள், இல்லைனா நம்ம பிள்ளைகளுக்கு என்ன சோதனைகள் வருது அப்படின்றத பற்றி நம்ம கவலைப்படுறதில்ல, கண்டுக்கிறது இல்லை. ஆனால் நம்ம காரியத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அப்படி நம்ம பார்த்தோன்னா நம்ம வாழ்க்கை சரியான பாதையில் போகும், எல்லாமே சரியாக நடக்கும். அதை விட்டுட்டு மற்றவங்கள நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா அவங்க சட்டியில் நல்லபடியாக வெந்துட்டு தான் இருக்கும், நமக்கு தான் எல்லாம் கருகி போகும். அடுத்தவன் சட்டியில் என்ன வேகுது அப்படின்றத பார்க்குறத விட்டுட்டு நம்ம சட்டியில் என்ன கருகுது அப்படின்றத பார்க்கணுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது நம்ம எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்கும். பக்கத்தில் இருக்கவங்க என்ன செய்கிறாங்க, கூட இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க குடும்பத்தில் என்ன நடக்குது, என்ன சண்டைகள், என்ன பிரச்சனைகள், அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்போம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், நம்மளை சுற்றி நடக்கிறத போராட்டங்கள், இல்லைனா நம்ம பிள்ளைகளுக்கு என்ன சோதனைகள் வருது அப்படின்றத பற்றி நம்ம கவலைப்படுறதில்ல, கண்டுக்கிறது இல்லை. ஆனால் நம்ம காரியத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அப்படி நம்ம பார்த்தோன்னா நம்ம வாழ்க்கை சரியான பாதையில் போகும், எல்லாமே சரியாக நடக்கும். அதை விட்டுட்டு மற்றவங்கள நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா அவங்க சட்டியில் நல்லபடியாக வெந்துட்டு தான் இருக்கும், நமக்கு தான் எல்லாம் கருகி போகும். அடுத்தவன் சட்டியில் என்ன வேகுது அப்படின்றத பார்க்குறத விட்டுட்டு நம்ம சட்டியில் என்ன கருகுது அப்படின்றத பார்க்கணுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது நம்ம எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்கும். பக்கத்தில் இருக்கவங்க என்ன செய்கிறாங்க, கூட இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க குடும்பத்தில் என்ன நடக்குது, என்ன சண்டைகள், என்ன பிரச்சனைகள், அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்போம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், நம்மளை சுற்றி நடக்கிறத போராட்டங்கள், இல்லைனா நம்ம பிள்ளைகளுக்கு என்ன சோதனைகள் வருது அப்படின்றத பற்றி நம்ம கவலைப்படுறதில்ல, கண்டுக்கிறது இல்லை. ஆனால் நம்ம காரியத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அப்படி நம்ம பார்த்தோன்னா நம்ம வாழ்க்கை சரியான பாதையில் போகும், எல்லாமே சரியாக நடக்கும். அதை விட்டுட்டு மற்றவங்கள நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா அவங்க சட்டியில் நல்லபடியாக வெந்துட்டு தான் இருக்கும், நமக்கு தான் எல்லாம் கருகி போகும்.